ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி மூணில் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? ஒரு இரு சக்கர வாகனம் விற்பனை செய்யும் கடையின் வாதாந்திர விற்பனையானது கடந்த பதினாலு வாரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. பத்து ஆறு எட்டு மூணு அஞ்சு ஆறு நாலு ஏழு பன்னிரெண்டு பதிமூணு பதினாறு பத்து நாலு ஏழு. இத்தரவின் இடைநிலை அளவை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பதினாலு நம்பர் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது இரட்டைப்படை எண். இது வச்சு ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதணும். அப்போ பாருங்கள், தரப்பட்ட தரவுகளை தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க அமைக்க அப்போ ஃபஸ்ட்டு மூணு ரெண்டு நாலு இருக்குது, இங்கே ஒன்று இங்கே ஒன்று ரெண்டு நாலு இருக்குது, அதனால ரெண்டு முறை போடணும். அதுக்கப்புறம் அஞ்சு, அதுக்கப்புறம் ஆறு கூட ரெண்டு இருக்குது, ஏழு கூட ரெண்டு, எட்டு பத்து ரெண்டு இருக்குது, பன்னிரெண்டு பதிமூணு பதினாறு. அப்போ இது பதினாலு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அப்போ பதினாலு வாரம்னா இது இரட்டைப்படை. அப்போ இங்கு n is equal to பதினாலு, இது இரட்டை படை எண். அப்போது therefore இடைநிலை அளவு is equal to ஒன்று பை ரெண்டு பெரிய ப்ராக்கெட் n by ரெண்டு ஆவது உறுப்பு கூட்டல் n by ரெண்டு கூட்டல் ஒன்று ஆவது உறுப்பு. அப்போது ஒன்று பை ரெண்டு என் என்னது பதினாலு, அப்போ பதினாலு பை ரெண்டு ஆவது உறுப்பு கூட்டல் பதினாலு பை ரெண்டு கூட்டல் ஒன்று ஆவது உறுப்பு. அப்போ ஒன்று பை ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு, அப்போ ஏழு ஆவது உறுப்பு கூட்டல் ஒரு ரெண்டு இது ஏழு, ஏழு ஒன்று கூட்டிங்கன்னா எட்டு, அப்போ எட்டாவது உறுப்பு. அப்போ ஒன்று பை ரெண்டு ஏழாவது உறுப்பு என்ன இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழாவதும் எட்டாவதும் ஏழு ஏழு தான் இருக்குது. அப்போது ஏழு கூட்டல் ஏழு, அப்போது ஒன்று பை ரெண்டு ஏழு ஏழு கூட்டினீங்கன்னா பதினாலு, அப்போ ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு, அப்போது ஆன்சர் என்ன வருது ஏழு. அப்போது தேர்ஃபோர் இடைநிலை அளவு is equal to ஏழு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது மூணாவதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?